virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கொரோனா ஊரடங்கு உத்தரவை மீறி செயல்பட்ட ராம்கோ மற்றும் வசந்தம் ஜவுளி கடைகளுக்கு சீல் வைப்பு. தமிழகம் முழுவதும் ஊரடங்கு அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில் வராமல் இருக்குமாறும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு மட்டும் வருமாறும் மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் அதிகமாக கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலை உள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் சுகாதாரத்துறை, காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆகியோர் சொல்வதை அவசியம் கடைபிடிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தி வருகின்றனர். இரண்டாம் கட்ட கொரோனா நோய் தொற்றின் சங்கிலி தொடரை முறியடிக்க தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவை தீவிரப்படுத்தி முழு ஊரடங்கினையும் அறிவித்துள்ளது. ஊரடங்கு உத்தரவில் சில தளர்வுகள் செய்தும் தளர்வுகளை மீறியும் மேலும் ஊரடங்கு விதிமுறைகளை மீறும் அருப்புக்கோட்டை பட்டாபிராமர் கோவில் வீதியில் அமைந்துள்ள ராம்கோ ஜவுளிக்கடை மற்றும் வசந்தம் ஜவுளி கடையில் வெளியூரிலிருந்து வந்து கிராம மக்கள் ஜவுளிகள் எடுக்க வந்து செல்கின்றனர் என்ற தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் வட்டாட்சியர் ரவிச்சந்திரன் ரோந்து பணியில் சென்று ஜவுளி கடையில் பூட்டு போட்டும் சட்டர் கதவு மூடியிருந்தும் கடையின் வெளிப்புறம் உள்ள கடை ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் வரும்போது கடையை திறந்து வியாபாரம் செய்து வருகின்றனர் என்பதை அறிந்த தாசில்தார் வெளியில் இருந்த ஊழியரை பார்த்து கடையை திறக்க சொல்லி அதன் பின் பூட்டியிருந்த கடையை திறந்து பார்த்த பொழுது ஜவுளி கடையில் வெளியூர் மக்கள் ஜவுளி எடுக்க வந்திருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர்களை எல்லாம் வெளியேற்றி தாசில்தார் ரவிச்சந்திரன் கடையின் உரிமையாளரை எச்சரித்து கடையை பூட்டி சீல் வைத்தார். இதேபோல் இயங்கி வந்த அதை ஒட்டிய அடுத்த கடை வசந்தம் ஜவுளி கடையும் அதற்கும் பூட்டு போட்டு சீல் வைக்கப்பட்டது. அடுத்தடுத்து இயங்கி வரும் இந்த இரண்டு ஜவுளி கடைகளுக்கும் சீல் வைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து திருச்சுழியில் செல்லும் சாலையில் உள்ள ஜரீனா பாத்திர கடை அதுவும் விதிமுறையை மீறி செயல்பட்டதால் அதற்கும் பூட்டு போட்டு சீல் வைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தொடர்ந்து அருப்புக்கோட்டை நகர் முழுவதும் ஜவுளி கடைகள், நகைக்கடைகள், பாத்திர கடைகளுக்கு தளர்வுகள் வரையறுக்கப்படாத கடைகள் ஊரடங்கு விதிமுறைகளை மீறி ஒவ்வொரு கடையிலும் வெளியில் பூட்டு போட்டு ஊரடங்கு விதிமுறைகளை மதிக்காமல் சற்றும் அதை பொருட்படுத்தாமலும் வெகு ஜோராக வியாபாரம் செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.